நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நம் வாழ்வில் இருக்கும் பிற தோஷங்களை நீக்குவது தான் இந்த பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சனி மகா பிரதோஷம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த சனி மகா பிரதோஷத்தன்று பிரதோஷ நேரத்தில் இந்த ஒரு 3 பொருளை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்தோன்னா நம்ம கேட்கறது, நம்ம நினைக்கிறது எல்லாமே நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எத்தனை விதமான தோஷங்கள் இருந்தாலும் கூட பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் அகன்றுவிடும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் தேவர்களை காப்பாற்றுவதற்காக ஆழக்கால நஞ்சை உண்டார். அவர் சாப்பிட்ட நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறது உண்மை. சனிக்கிழமை அன்னைக்கு வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சிறப்பாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை, அது மட்டுமல்ல தேய்பிறை திரியோதசி தினங்களில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த சனி பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த ஒரு 3 பொருளை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. சாதாரண பிரதோஷ வழிபாடு தரும் பலன்கள் போன்று 1000 மடங்கு பலன் தரக்கூடியது தான் இந்த சனி பிரதோஷம். அந்த 3 பொருள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சாம்பிராணி. வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக போட போகிற ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சாம்பிராணி. வீட்டில் ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் சாம்பிராணி போடுவது வழக்கமாகவே வைத்து கொள்ளணும். அப்படி அவ்வளவு சிறப்பு மிகுந்த பூஜைக்கு தேவையான முக்கியமான பொருள்களில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கிய பொருள் தான் இந்த சாம்பிராணி. அந்த சாம்பிராணி கட்டியாக இருக்கும்போது அல்லது தூள் பண்ணி எதுவாக இருந்தாலும் அந்த சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து, அதிலும் குறிப்பாக பிரதோஷ நேரத்தில் வாங்கிட்டு வந்து நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான செயலாக பார்க்கப்படுது. அடுத்த பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்துக்கு ஒரு தனி மகிமையே இருக்குது. பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பல பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயம் என்ன விஷயம், என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா தாமரை மலர். சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த மலராக சொல்லப்படும் அந்த தாமரை மலர் வாங்கிட்டு வந்து நம் வீட்டில் வீற்றிருக்கும் எம்பெருமான் சிவபெருமானுக்கு அதை அர்ப்பணித்து, தாமரை மலரை அர்ப்பணித்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரு மலர் அப்படிங்கிறது கண்டிப்பாக பூஜைக்கு பயன்படுத்தும் அந்த ஒரு தாமரை மலரை பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ பூஜை நடைபெறும் கோவில்களில் வாங்கி கொடுப்பது சிறப்பான பல பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த அற்புதமான மூன்று பொருளை வாங்கி நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. பிரதோஷ நாள் அன்னைக்கு காலை கடன்களை எல்லாம் முடித்துட்டு வீட்டில் உள்ள சுவாமி படத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி பூஜை செய்து சிவ நாமாவளிகளை படிக்க வேண்டும். மாலையில் பிரதோஷ வேளையில் பக்கத்தில் இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு போய் சிவ பார்வதி நந்தி தேவருக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவபுராணம் பாராயணம் செய்வது மிகப்பெரிய ஒரு பலனை அளிக்கும் ஒரு செயல் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய நாளில் அவங்கவுங்க உடல் நிலைக்கேற்ப எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. மாலையில் பிரதோஷ வழிபாடு முடிந்து உணவருந்தி விரதத்தை முடிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. பாற்கடலை கடைந்த பொழுது தோன்றிய ஆழக்கால விஷத்தை கண்டு பயந்து நடுங்கினார்களாம் தேவர்கள். அப்போ அபயம் வேண்டி சிவபெருமானை அணுகுவதற்கு முன்பாக நந்தி தேவரை வழிபட்டார்கள் அப்படின்னும், அதனால தான் பிரதோஷ வேளையில் நந்தி தேவருக்கு முதல்ல அபிஷேக ஆராதனைகள் நடக்குது அப்படின்னும், நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் நின்று சிவபெருமான் நடனம் புரிந்தார் அப்படிங்கிறதும், அதனால தான் நந்தி தேவரை வழிபட்டு விட்டு அவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் அப்படின்றும் சொல்லப்பட்டது. இந்த ஒரு விஷயத்தை இந்த சனி மகா பிரதோஷத்தன்று செய்து சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.